வணக்கம். இந்திய தலைமை நீதிபதி JusticeBRGavai அவமதிக்கும் நோக்கில் உச்சநீதிமன்றம் வளாகத்தில் மிக இழிவாக நடந்து கொண்ட வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம், வன்கொடுமை மற்றும் தடுப்பு சட்டம் ஆகியவற்றில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி இன்று கடலூர் மைய மாவட்ட சார்பில் விருத்தாச்சலத்தில் மாவட்ட செயலாளர் BR. நீதிவள்ளல் அவர்கள் தலைமையில் ராகேஷ் கிஷோரின் திருவுருவ பொம்மை எரித்து கண்டன ஆர்ப்பாட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரையில் நடைபெற்றது. இதில் கடலூர் மாவட்ட மைய செயலாளர் நீதிவள்ளல் இன்று விருத்தாச்சலம் பாலக்கரையில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் சிலை உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து போராட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் ராஜ்குமார், கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளர் 5000 துணை மண்டல செயலாளர் பெரம்பலூர் துரைமுருகன், மண்டல வணிகர் அணி செயலாளர் மணலூர் முருகன், விருத்தாச்சலம் நகர செயலாளர் பரவலூர் பாபுஜி, விருதை தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் கடலூர் இமயக்கண்ணன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.